Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட வந்திருக்கேங்க. அது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் Jaya's Garden சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது டிசம்பர் வந்துருச்சு, டிசம்பர் முடிய போகுது. அடுத்து நமக்கு வந்து ஜான்வரி தைப்பட்டம் வந்துடும். தைப்பட்டம் வந்தாவே தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தை வந்துருச்சுன்னா நம்ம ஏதாவது ஒன்று போடணும்ல. விவசாயத்திற்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மாதம் அப்படின்னாக்க இந்த தை மாதத்தை தான் சொல்லணுங்க. அதனால் சீசனுக்கு தகுந்த மாதிரி நம்ம தேவைப்படக்கூடிய விதைகளெல்லாம் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடணுங்க. ஏன்னா நம்ம இப்போ சில மாவட்டங்களில் வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. எங்களுக்கெல்லாம் மழை இல்லைங்க, 2 நாள் மழையோட அவ்வளோதான், மழை காலம் முடிஞ்சிட்டு போடா அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருச்சு. ஆனால் சில மாவட்டங்களில் இன்னும் மழைலாம் பெஞ்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா. அப்போ மழையெல்லாம் நிற்கட்டும். அதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம் அப்படின்னா சீடெல்லாம் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் அந்த வேலையெல்லாம் செய்யணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி வந்து நம்ம தனியாக என்னென்ன பட்டத்தில் என்னென்ன விதைக்கலான்னு போட்டாலும் தைப்பட்டத்தில் என்ன விதைக்கலான்னு போட்டால் தானே உங்களுக்கு அது கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சுங்க. அதனால தான் நான் தனியாக என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லலான்ட்டு ஓடி வந்துட்டேன் மாடிக்கு. நான் என்னென்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேங்க. நம்மலாம் வந்து பட்டம் பார்க்குறத விட லீவு பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த பட்டத்தில் ஃபஸ்ட்டு வந்து பெரிய வெங்காயம், அது விவசாயத்துக்குமே வந்து பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் வந்து விவசாயிகளுமே போடலாம். இந்த டைமில் மாடி தோட்டம் வச்சுருக்கவங்களும் நீங்கள் வந்து வெங்காயம்லாம் விதைச்சிக்கலாங்க. மழை நின்னதுக்கப்புறம் விதைங்க. நிறைய பேர் வந்து வெங்காயத்தெல்லாம் வந்து விலைக்கு வாங்கிட்டு இருக்கீங்க. விதைகள் வாங்கி தான் வெங்காயம் விதைக்கணும் அப்படின்னு கிடையாது. நம்மக்கிட்ட கிடைக்கக்கூடிய வெங்காயத்தையும் நம்ம வந்து இந்த தோல், அந்த தாள் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீக்காமல் அப்படியே நம்ம நடலாம். விதைகள்னால் என்ன அப்படின்னாக்கா அவங்க வந்து ஒரு மீடியம் சைஸை எடுத்து நடுவாங்க. ஸோ வெங்காயம் நட்டாலே நமக்கு நல்ல ஒரு அறுவடை இருக்கும். இல்லை நம்ம மாடி தோட்டத்துக்கு அப்படிங்கிறப்ப வெங்காயம் வைக்கிறத விட வெங்காயத்தாளை கூட நம்ம பயன்படுத்திக்கலாம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி கூட பயன்படுத்துறதுக்கு வெங்காயம் விதைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அடிப்படை காய்கறிகள் எல்லாமே வந்து இந்த தைப்பட்டத்தில் நம்ம வந்து போடலாங்க. அதுக்கு என்ன பண்ணலாம், நீங்கள் தை பறக்கிறதுக்கு முன்னாடி இப்போவே வந்து நீங்கள் வந்து நாற்றுக்கள் விதைகள் போட்டு நர்சரி ட்ரேயில் வந்து விதைகள் போட்டு வச்சுக்கோங்க. நம்மளாம் அதெல்லாம் யூஸ் பண்ணுறதே இல்லைங்க. ஏதோ ஒரு தட்டியில் போட்டு வைப்பேங்க. ஒவ்வொரு செடி தனித்தனியாக ஒவ்வொரு தொட்டியில் போட்டு வைப்பேன். அதுக்கப்புறம் அதில் வளர வளர பிடுங்கி நட்டுருவேங்க. அப்படி தான் நம்மளோட பொழப்பெல்லாம் ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அடிப்படை காய்கறிகள் தக்காளி, முள்ளங்கி, கத்தரி, அப்புறம் வெண்டை, மிளகாய், இதோட வகைகள் எல்லாமே நீங்கள் வந்து நாற்று விதைகள் போட்டு நாற்றுக்காக ரெடி பண்ண ஆரம்பிச்சிருங்க. அப்போ தைப்பட்டத்தில் நம்ம அழகாக வந்து அதை எடுத்துக்கலாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வேறு என்ன பண்ணலாம்னா கீரை வகைகள் எல்லாமே போடலாங்க. இந்த பட்டம் வந்து கீரைக்கு பெஸ்ட்டாக இருக்கும். மழை நின்னதுக்கு அப்புறமா போடுங்க. ஓகேங்களா? இந்த பட்டத்தில் கீரைகள் எல்லாமே இதில் போடலாம். ஆனால் ஒன்று, கீரைகள் எல்லாம் மொத்தமாக விதைச்சிங்க அப்படின்னா நம்ம வியாபாரம் தான் பண்ணணும். ஏன்னா அட் அ டைமில் அறுவடைக்கு வந்துடும். ஸோ கேப் விட்டு கேப் விட்டு தான் நம்ம கீரைகள் நம்மளோட தேவைகளுக்கு தகுந்த மாதிரி எப்படி பயன்படுத்துவோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்துங்க, போடுங்க. அப்புறம் பெஸ்ட்டு அப்படின்னு சொன்னாக்கா முலாம்பழம், தர்பூசணி, வெள்ளரி, அப்புறம் பழ வெள்ளரி, இது எல்லாமே வந்து கண்டிப்பாக போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நானும் போடலாம்னு நினச்சிருக்கேன். எனக்கு இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா இப்போ கொஞ்ச நாளாக ஒன்றுமே போடாமல் ஓட்டிகிட்டு இருக்கேன். விதைகள் வேறு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. எல்லா விதைகளும் முன்னாடியெல்லாம் கொடுத்த உடனே டபா டபான்னு போட்டுருவேன். எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து ஸ்டாக் இருக்கும். தொட்டி மண் கலவையோட எம்டி தொட்டி ஸ்டாக் வச்சுருப்பேன். ஆனால் இங்கே பாருங்களேன், இந்த தடவை தொட்டிகள் சும்மா கிடக்குறாங்க. ஆனால் நமக்கு வந்து மண் பிரச்சனைங்க. மண் வந்து நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. இப்போ எல்லாம் ஆக்கிரமிப்பு வீடுகளாக போயிட்டு அதனால் மண் அப்படிங்கிறது தட்டுப்பாடாக போயிடுச்சு. இந்த லீவு விழுது நாளையிலேருந்து. ஸோ அதில் ஏதாவது மண்ணை விலைக்கு தான் வாங்கலாமா அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொடி காய்கறிகள் அப்படின்னாவே வந்து நம்மெல்லாம் வந்து ஆடிப்பட்டம் தான் கொடி காய்கறிகளுக்கு பெஸ்ட் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதனால் இந்த தைப்பட்டத்துக்கு கொடி காய்கறிகள் போடவே கூடாதா அப்படின்னு கேட்டால் ஒரு சில இது போடலாங்க. பாகற்காய் போடலாம், வெரைட்டி பாகற்காய் வகை வெரைட்டி எல்லாம் போடலாம். பீர்க்கன் வெரைட்டி போடலாம். புடலை, சுரக்காய், இந்த வெரைட்டிஸ் எல்லாமே நீங்கள் தாராளமாக போடலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஓரளவு நமக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது எல்லா சீசன்லேயுமே வருங்க. அதுக்கப்புறம் பூக்கள்னு எடுத்துட்டோம்னா செண்டு மல்லி, அதுக்கப்புறம் ஜினியா, இதெல்லாம் போடலாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, பெஸ்ட்டு அப்படின்னா இந்த மாதத்துல தான் இதை போடணும், வேறு எந்த மாதத்துலையும் போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அது என்ன அப்படின்னாக்க பொங்கல்னா மஞ்சள், மஞ்சள் வெரைட்டி எல்லாமே போடலாங்க. அதுக்கப்புறம் பொங்கலுக்கு தான் நிறைய கிழங்கு வகைகள் கிடைக்கும் புதுசு புதுசாக. அப்போ தான் கண்ணிலேயே பார்ப்போம். அந்த கிழங்குகள் எல்லாத்தையுமே நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம், நடவும் செய்யலாம். மஞ்சள், இஞ்சி, அதிலே கஸ்தூரி மஞ்சள், அதிலே வெள்ளை கஸ்தூரி மஞ்சள், கருணக்கிழங்கு, சிறுகிழங்கு, சேப்பங்கிழங்கு எல்லாமே. ஆனால் உருளைக்கிழங்கு வேண்டாம், சரிங்களா? அப்புறம் மா இஞ்சி, இது எல்லாமே நம்ம போடலாம். ஆனால் மழை நின்னதுக்கு அப்புறமா தான் நீங்கள் நடவு பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நீங்கள் நடவு பண்ணக்கூடாது, சரிங்களா? அப்புறம் சரி, எல்லாம் சொல்லிட்டீங்க, விதையை எங்கெங்க நாங்கள் வாங்குறது, யார்கிட்ட வாங்கினாலும் முளைக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறது என் காதில் விழுது. எனக்கும் மாடி தோட்டம் ஆரம்பித்து இந்த 1.5 வருட காலமாக அப்படிப்பட்ட அனுபவங்கள் எனக்கும் இருக்குது. நான் வந்து யார்கிட்டலாம் இது வரைக்கும் வாங்கியிருக்கேன்னு உங்ககிட்ட சொல்லிடவா? ஆர்கே பட்ரை, உழவர் ஆனந்த், Babu organic, SJ organic Salem, அதுக்கப்புறம் சச்சு, இவ்வளோ பேர்கிட்ட வாங்கியிருக்கேன். அது போக பக்கத்து நர்சரி, இவ்வளோ பேர்கிட்ட வாங்கியிருக்கேன். எல்லார்கிட்டேயும் ஒவ்வொரு விதமான அனுபவம் எனக்கு இருக்குதுங்க. ஒரு சில பேர்லாம் பணம் அனுப்புனாதான் நான் வந்து உங்களுக்கு அனுப்புவோன்னு சொல்கிறாங்கல்ல, உடனே ஜிபே பண்ணுறோம்ல, அதே மாதிரி அவங்களும் அதை பேக் பண்ணணும்ல. 2 மாதம் ஆச்சு, 3 மாதம் ஆச்சுங்க. நானும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணேன், ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு மெசேஜுக்கும் எந்த ரிப்ளையும் இல்லாத ஆட்கள்லாம் உண்டுங்க. அதனால் ஆதின்னு தான் நினைக்கிறேன், ஆதி ஏதோ ஃபார்ம்ஸை ஏதோ ஒன்றில் அனுப்பவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு நாள் கோவமாக ஒரு மெசேஜ் அனுப்பிவிட்டேன். ஏங்க இவ்வளோ தூரம் நீங்கள் கேட்டீங்க, கொடுத்தே இத்தனை உடனே இது பண்ணணும், ஆனால் எங்களுக்கு நீங்கள் ரெஸ்பான்ஸ் கூட கொடுக்க மாட்டீங்களா? நாங்களும் இவ்வளோ பணம் என்னெல்லாம் வித்தியாச வித்தியாசமாக வெரைட்டியாக இருக்கோ அத்தனையும் ஆர்டர் போட்டிருக்கேன், அவ்வளோ பணம் கட்டியிருக்கேன், என்னங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கத்தி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து அனுப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் 2 தடவை 3 தடவை ரிமைண்டர் கொடுத்தப்புறம் அனுப்புனாங்க. அப்புறம் மற்றவங்க கிட்டலாம் வாங்கினதில் ஃபெயிலியர் ஃபெயிலியர் ஃபெயிலியர். சரி, ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொன்னாக்க ஏதாவது ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும்ல. சில இடத்துங்களில் சீடு ஒன்று கூட முளைக்காது. சில இதில் வரும்போதே ஃபங்கஸ், அந்த ஆர்கே பட்டறையெல்லாம் ஒரு தடவை ஃபங்கஸோட அப்படின்னு எறும்பரிச்சு போன ஒரு சோளம் தான் வந்தது. அதை சொன்னதுக்கு அடுத்த தடவை பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறமும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை சார். அதுக்காகவே அடுத்த தடவை சீடு வாங்கினேன், அப்பவும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லைங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய நிறையா சொன்னால் ஒரு தனி வீடியோவே போடலாம், ஒவ்வொருத்தரையும் பற்றி சொல்லணும் அப்படின்னா அது நமக்கு வேணாம். ஆனால் இத்தனை நாள் வாங்கினதில் என்னை பொறுத்த வரைக்கும் மனசுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்னாக்க சச்சு, மாடித்தோட்டம் சச்சு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட வாங்குறதுல எனக்கு ஒரு 90% வந்து சக்ஸஸ் ஆச்சுங்க. ஒரு சில விதைகள் மட்டும் எனக்கு வந்து ஃபெயிலியர் ஆச்சு. நான் அப்போ அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு சொன்னப்போ கூட அவங்க கிட்ட இருந்து ஒரு ஜென்யூனான ஒரு நல்ல நம்மளை புரிஞ்சுக்கிட்டு ஒரு பதில் வரும்போது நமக்கு அது வந்து கொஞ்சம் மனசுக்கு இதமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு ரொம்ப ஒன்றும் ஃபெயிலியர் கிடையாது, மேக்ஸிமம் நல்லாயிருக்கும். அதுவும் சொல்லப்போனால் நான் வந்து க்ரோ பேக்லேருந்து ஃபெர்டிலைசர் லிக்யூடு அதெல்லாம் கூட அவங்கக்கிட்ட தான் வாங்குவேன்னா, போன தடவைலாம் நான் அவங்கக்கிட்ட அப்படி வாங்கும்போது ரெகுலராக உங்ககிட்ட வாங்கிக்கிட்டே இருக்கிறேனே, எனக்கு ஏதாவது சீடு ஃப்ரீயாக கொடுக்கக்கூடாதா? அதுவும் உங்ககிட்ட தக்காளினா எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் அறுவடை பண்ணுற தக்காளியெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னேங்க. சும்மா தான் சொன்னேன். உடனே பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை, அவங்க வந்து எனக்கு பிளாக் தக்காளி அனுப்பியிருந்தாங்க, சீடு அனுப்பியிருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த என்ன என்னமோ ஒரு குண்டு சுரக்காயா குண்டா ஏதோ ஒன்று பெருசாக இருக்கும்ல, அந்த சுரை ஒன்று அனுப்பியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஏதோ 4-5 சீடு அனுப்பி, இது அது என்ன நான் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டே இருந்து எனக்கு கிடைக்காத ஒரு வெரைட்டிங்க. அது என்ன டீயெல்லாம் போட்டு குடிப்போங்களே, செவ்வந்தியிலே நாட்டு செவ்வந்தி, உள்ள மஞ்சளாக வெளியில் வெள்ளையாக இருக்கும்ல, அந்த செவ்வந்தி எனக்கு இப்போல்லாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்தது தான், இப்போல்லாம் பார்க்கவே முடியறதில்ல அந்த செவ்வந்தியோட சீடு. அப்படி நிறைய, அதாவது அவங்க என்னோட சேனல் பார்ப்பாங்க, ரெகுலராக பார்க்கலனாலும் ஓரளவு என்னோடது எல்லாமே அவங்க பார்க்குறாங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுட்டேன். என்கிட்ட என்னெல்லாம் இல்லைன்னு பார்த்தா அந்த மாதிரி எனக்கு அனுப்பியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ இது மாதிரி நல்ல உள்ளங்களும் இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து அவங்களுக்கான விளம்பரம் கிடையாது. நல்லவங்களை நம்ம வந்து பேசலாம், மற்றவங்க கிட்ட பேசலாம், நல்லவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலாம். சரி, அது மட்டும் இல்லை, என்னை நம்பி இந்த வீடியோவை பார்த்து இது அக்கா சொன்னால் சரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் உண்மையான விஷயங்களை சொல்லணும் இல்லையா, அதுக்காக தான் இந்த வீடியோவை தவிர சச்சுக்காக ஹெல்ப்பு, அவங்களுக்கு ஹெல்ப் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கான ஒரு உதவியாக தான் நான் இதை வந்து பதிவு பண்ணுறேன். ஏன்னா நிறைய இடங்கள்ல எனக்கு ஃபெயிலியர் சச்சுவை தவிர அப்படிங்கிறதையும் நான் பதிவு பண்ணுறேன். உங்களுக்கு அது ஓகேவாக இருந்தால் நீங்களும் வாங்கிக்கோங்க. ஓகேங்க, ஒரு வீடியோவில் என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த முழுக்க சொல்லிட்டேன். அதாவது தைப்பட்டத்தில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற, என்னென்ன போடலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டேன், எங்கே விதை வாங்கலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிட்டேன். சரி, இவ்வளோ பேசிட்டேனே, நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி புதுசாக ஏதாவது நான் இந்த வருஷத்தில் இந்த தைப்பட்டத்தில் நான் பண்ண போகிறேன்னா, போன தடவை பண்ணினது தவிர அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த எனக்கு வந்து பட்டம் அப்படிங்கிறத விட எப்போ எனக்கு ஹாலிடேஸ் வருதோ அப்போ தாங்க என்னால் மாடி தோட்டத்தையே ஒரு புரட்டு புரட்டி எடுக்க முடியும். ஏற்கனவே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட வந்து என்னுடைய மாடி தோட்டத்தை ஃபுல்லாக வந்து மாற்றி அமைச்சு உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ரெகுலராக நம்மளோட சேனலை பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ எனக்கு இப்போது ஒரு 7 டேஸ் லீவ் வருது. அந்த லீவினுடைய துவக்கமாக தான் நேற்று நைட்டே இங்கே பார்த்தீங்களா தனியாக நான் வந்து எப்போவுமே சொல்லுவேன், என்னோட மாடி தோட்டம் வந்து ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டு. அதில் நான் 500 ஸ்கொயர் ஃபீட்டில் மட்டும்தான் தோட்டம் அமைச்சிருக்கேன், மிச்சதெல்லாம் சும்மா கிடக்குது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ மிச்சம் இருக்க 500 நம்ம ஆக்கிரமிப்பு பண்ண போகிறோம். எல்லாரும் எனக்கு நடக்கிறதுக்கு இடம் வேணும், யோகா பண்ணுறதுக்கு இடம் வேணும்னு சொல்லி இந்த இடத்த தரமாட்டேன்னாங்க. ஆனால் இப்போ இந்த இடத்தையும் நம்ம ஆக்கிரமிப்பு பண்ணி இப்போ நேற்று நைட்டு ஒரு 9:30 வரைக்கும் இது வேலை பார்த்துருக்கேங்க. இங்கே பார்த்தீங்களா அவ்வளவு மூலிகை செடிகளையும் அப்படியே கொஞ்சம் ஓரளவுக்கு இங்கே வச்சுருக்கேன். இன்னும் ஒரு செட்டு அதெல்லாம் வந்து நைட்டு எடுத்து வைக்க முடியாது, ஏன்னா ரொம்ப அடர்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு சில மூலிகைகள் இருக்குதா. அதை எடுத்துகிட்டு வந்தேன்னா ஏதாவது பல்லி பூச்சி ஏதாவது இருந்து மேலே விழுந்து நம்ம கத்தி பக்கத்தில் பயந்து எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நீட்டாக இருக்கிறதா பார்த்து பார்த்து அதுவும் வந்து நீட் பண்ண வேண்டிய, ப்ரூன் பண்ண வேண்டியது, இந்த மாதிரிலாம் இதெல்லாம் ரொம்ப பழுத்து போய் ஒரு மாதிரி இருந்தது. அதெல்லாம் நீட் பண்ணேன். பார்த்தா நிறைய ஒடிஞ்சிருச்சு. இந்த ரம்பை நகட்டிட்டு வரும்போது நிறைய 4 பீஸ் உடஞ்சிருச்சு. இது லெமன் கிராஸ் ஒடிஞ்சிச்சு. இப்போ அதெல்லாம் எடுத்து வச்சு ஷேரிங்க்காக இன்றைக்கி எடுத்து வச்சுட்டேங்க. நிறைய பேருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், உங்களுக்கு வேணுமா உங்களுக்கு வேணுமான்னு. அவங்கெல்லாம் தரேன்னு சரி கொண்டு வாங்கன்னு இருக்காங்க. அவங்களுக்குலாம் போய் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறோம். இந்த க்ளீனிங் ஒர்க் அப்பெல்லாம் இந்த மாதிரி ஷேரிங்கும் பலமாகவே நடக்குங்க. ஓகே, இந்த வேலையை வந்து இன்னும் ஃபினிஷ் பண்ணணும். இன்னும் நிறைய இந்த சைடு பண்ணிவிட்டு அப்புறம் இந்த பக்கம் இன்னும் பராமரிப்பு பண்ணாமல் எல்லாம் நேற்று எடுத்து வச்சுருக்கேன். இந்த சைடு கம்ப்ளீட்டாக கொண்டு வர போகிறேன். அவ்வளோ மூலிகைகளையும் தனியாக ஆக்கி ரெடி பண்ணுறது இந்த பட்டத்தில். அதுக்கப்புறம் புதிய புதிய செடிகள் என்ன வாங்கி வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்னா, என் வீட்டில் வந்து நான் ஓரளவு வச்சுருக்கேன். சேப்பங்கிழங்கு, என்ன சொல்கிறது, மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், மஞ்சள் வைக்கல, கஸ்தூரி மஞ்சள் வச்சுருக்கேன், இஞ்சி வச்சுருக்கேன், மாய் இஞ்சி வச்சுருக்கேன், சேப்பங்கிழங்கு, சீனி கிழங்கு வச்சுருக்கேன். இந்த தடவை நான் வந்து சிறுகிழங்கு வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேங்க. சிறுகிழங்குனா ரொம்ப பிடிக்கும். ஸோ சிறுகிழங்கு வச்சு விட்டுறலாம், ஏன்னா இந்த இதில் தானே கிடைக்கும் பொங்கல் டைமில் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். அதுக்கப்புறம் சேனக்கிழங்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேங்க. இதெல்லாம் இந்த வருஷம் நான் புதுசாக வைக்க போகிறது. அதுக்கப்புறம் வந்து இந்த மாடியை கம்ப்ளீட்டாக வந்து ரொம்ப நெருக்கமாக தெரியுது. ரெண்டாவது 3 3 ரோ வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இந்த 3 ரோ வச்சுருக்கிறதெல்லாம் 2 ரோவாக மாற்றி ஓரளவுக்கு ஃப்ரீ பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் பூக்கள் நான் சொன்னேன்ல, செண்டு மல்லி, ஜினியா, அதுவும் விதைகள் கிடைக்குதான்னு பார்த்து அதையும் நம்ம போடலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம வீட்டில் இப்போ வந்து தக்காளியில் வந்து கருப்பு தக்காளி ஒருத்தங்க கொடுத்துருக்காங்க, செரி டொமேட்டோ ஒருத்தங்க கொடுத்துருக்காங்க, மஞ்சள் குடம் தக்காளி இருக்குது. அதுக்கப்புறம் வேறு இன்னொன்று யாரோ கொடுத்தாங்களே, காசி தக்காளி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தக்காளி விதைகளெல்லாம் நான் போட போகிறேங்க. போட்டுட்டு அதையெல்லாம் நாற்று எடுத்து அதெல்லாம் வந்து இந்த தைப்பட்டத்தில் நான் விதைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேங்க. ஸோ என்னோடய பிளான் வந்து இவ்வளோதாங்க. அது போக என்னென்ன வேறு புதுசாக பண்ணுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். அதெல்லாம் நம்ம வந்து ஷார்ட்ஸில் கொடுப்போம். ஸோ இப்போ வந்து வீடியோவில் என்ன நீங்கள் பண்ணணும், நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிற விஷயத்தை ஃபுல்லாக நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு இது பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.